Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தேங்காய் சட்னி எங்கள் அக்கா ஸ்டைலில் அரைக்க போகிறாங்க. அதுக்கு என்னென்ன போட்டிருக்கான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஒரு மூடி தேங்காய் எடுத்து திருகி வச்சிருக்கா. இதை பாருங்க, ஒரு பூண்டு பல்லு தோலோடு தான் போட்டுக்கணுமா, தோலோடு தான் போட்டுக்கணுமா. ஒரு பீஸ் இன் வெங்காயத்துண்டு போட்டிருக்கா. இதை பாருங்க, ஒரே ஒரு பீஸ் தான் வெங்காயம், மூணு பச்சை மிளகா. இது கூட இன்னும் என்னென்ன சேர்க்க போகிற?
ம்.
நாலு பச்சை மிளகாவா? ம், நாலு பச்சை மிளகா, பொட்டுக்கடலை ஒரு கப்பு,
உப்பு
உப்பு அது இருக்கு பாரு, கல் உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துட்டு அது கூட ஒரு பீஸ் இஞ்சி, ம் உப்பு தேவையான அளவுக்கு. ம் இஞ்சி போடல, இஞ்சி வந்து இதை ஒரே ஒரு துண்டு சின்ன பீஸ் போட்டிருக்கா. இதை இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்மளோட சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் சரவண பவன் சட்னி சூப்பராக யம்மியாக டேஸ்டியாக ரெடி ஆகிட்டு. இன்னும் டேஸ்ட் பார்க்கல, பார்க்கும்போதே நல்லா இருக்குது. இதுக்கு இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு திறம் பாரிக்கலாம். இப்போ சட்னிக்கு திறம் பாரிக்கலாம். ஒரு வத்த மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை திறம்பாரி இப்போ சட்னியில் கொட்டிட்டா நம்மளோட சூப்பரான சரவண பவன் சட்னி ரெடி ஆகிடும். இப்போ இது நல்லா செவக்கட்டும். இதை பார்த்தீங்களா, நம்மளோட சட்னிக்கு திறம்பாரி கொட்டியாச்சு. சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆகிடுது. இன்னைக்கு வந்து பொங்கல், வடை, கொஸ்து, சட்னி தான் நம்ம ஆத்துல டிஃபன். நம்ம பொங்கல் பண்ணோடனே பார்க்கலாம்.